ஓம் நம சிவாய. குருவே சரணம். விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதர் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதர் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதர் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போல் குருநாதன் வெளியிருக்க, நங்கூரம் போல் குருநாதன் வெளியிருக்க, சம்சார துயர் கண்டு மனம் அஞ்சுமா? சம்சார துயர் கண்டு மனம் அஞ்சுமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருநாதன் துணை இருந்தால், கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருநாதன் துணை இருந்தால், குணக்கொன்று உனக்காக என்னையாக்குவேன், குணக்குன்று உனக்காக என்னையாக்குவேன். விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைத்ததே அபய கரம் கிடைத்ததே, விழி கிடைத்ததே அபய கரம் கிடைத்ததே, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்ததே, சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்ததே. விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைத்ததே அபய கரம் கிடைத்ததே, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்ததே, சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்ததே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.